இன்றைக்கு நம்ம வந்து ஆரோவில் வந்திருக்கோம். ஆரோவில்ல மிக பிரபலமான யாத்ரா கலை பண்பாட்டு நிறுவனத்துக்கு நம்ம இங்கே வருகை தந்திருக்கிறோம். அவங்களோட அதனுடைய உரிமையாளர் யாத்ரா சீனிவாசன் அவர்கள், நடிகர் நடிகர் அப்புறம் ஒரு எழுத்தாளர், அப்புறம் நிறைய திரைப்படங்களை இயக்கியும் இருக்கிறார். நிறைய விஷயங்களை அவர் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறார் அப்படின்னு சொல்லும்போது ஒரு ஆல் ரவுண்டராக இன்றைக்கி நாங்கள் சந்திக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் மேடம். வணக்கம்
சார். சொல்லுங்கள், உங்களுடைய யாத்ரா கலை இலக்கிய இதுன்னு வச்சுருக்கீங்க இல்லையா? அப்போ வந்து யாத்ரா அப்படிங்கிறது எதுக்காக அதை வச்சிங்க சார்?
யாத்ரான்னு வரும்போது சன்ஸ்கிரிட்டில் வந்து பயணம், புனித பயணம்.
ம் ஆமாம்.
ஸோ அந்த யாத்ரான்ற வந்து தமிழிலும் யாத்திரை, யாத்ரான்றது வடமொழியிலையும் எல்லா இடத்துலையும் வந்து ஈவன் இங்கிலீஷில் கூட அந்த யாத்ரான்றது நிறைய இடத்துக்கு தெரியுது. பைபிளில் கூட யாத்ரான்ற ஒரு வார்த்தைகள் பார்த்தது இருக்குது.
ம் ஓகே, ஆமாம், யாத்திரை.
ஸோ அது எங்களுக்கு ரொம்ப ஆப்டாக இருந்தது. நம்ம கலை பயணமாக போகிறோம், வாழ்க்கையே ஒரு பயணம் தான். ஸோ புனித பயணம்ன்றது புனித தலங்களுக்கு போயிட்டு வர ஒரு விஷயம் இருக்குது யாத்திரை. நம்ம கலை பயணம் தொடரும். யாத்ரா என்ற அந்த பேரை வச்சோம். நீங்கள் யாத்ராவை தலை கீழே யாத்ரான்றதுலேருந்து லெஃப்ட்லேருந்து ரைட்டு, ரைட்லேருந்து லெஃப்ட்டுக்கு படித்து பார்த்தீங்கன்னா ஆர்ட் இருக்கும். அதில்
ம்
ஒய்ஏடிஆர்ஏ ஏஆர்டி ரிவர்ஸாக படித்தா.
ஓ ஓகே, கலை
ஸோ அதிலே ஒரு கலை வந்துருச்சு. ஸோ அதனால் சொல்கிறதுக்கு ஒரு ஷார்ட்டாக ஸ்வீட்டாக ஒரு அர்த்தம் உள்ளதாக இருக்கிறதுனால அதை வச்சிருந்தேன்.
அர்த்தமுள்ள ஒரு பேரை நீங்கள் வச்சுருக்கீங்க. அப்புறம் உங்களுடைய நிறைய குறும்படங்களை நான் பார்த்துருக்கேன் சார். நிறைய தினமும் ஒரு குறும்படம் வந்துட்டுருக்கு. நிறைய விழிப்புணர்வு நிகழ்வுகளாகவே அது இருக்குது. அதையெல்லாம் எழுதுறது யார், நடிக்கிறது நீங்கள், உங்கள் உங்களுடைய குடும்பத்தில் உள்ள உங்கள் மனைவி, உங்கள் குழந்தை, உங்கள் நண்பர், இப்படி ரொம்பவே அழகாக இருக்குது சார். சின்ன சின்னதாக தான் இருக்குது, ஆனால் அது வந்து ரீச், நல்ல ரீச் இருக்குது. அந்த எண்ணம் எப்படி வந்தது உங்களுக்கு?
மக்களுக்கு ஒரு நல்ல விஷயமாக கொண்டு போய் சேர்க்கணும், அதே சமயத்தில் அது மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயமாகவும் இருக்கணும். ஸோ கலை என்றைக்குமே வந்து ஒரு உயிரோட்டமாக கவலைகள்லாம் மறந்து ஒரு கலையோடு அது நீங்கள் வந்து வாழ்க்கையில் ஒரு சயின்ஸாக இருக்கட்டும், மற்ற வாழ்வியலாக இருக்கட்டும், கலையை மட்டும் தனியாக பிரித்து பார்த்தோம்னா வாழ்க்கை சுவாரஸ்யமாக இருக்காது. எல்லாருக்குள்ளேயும் அந்த கலை உணர்வு இருக்கும், அது நகைச்சுவை இருக்கும், அது வாழ்வியல் இருக்கும், எல்லாமே கலைநயம் இருக்கும். ஸோ அந்த கலையை ஒரு பயனுள்ளதாக ஆக்கணும். வெறும் என்டர்டெயின்மெண்ட்டாக போகாமல் மக்களுக்கு பயனுள்ள விஷயத்தை நம்ம அந்த கலை கொண்டு போய் சேர்க்கணுன்ற விஷயந்தான். அஃப்கோர்ஸ் நம்ம நாட்டினுடைய விடுதலை கிடைச்ச விஷயம் கூட சரி, நிறைய பொம்மலாட்ட கலைகள் மூலம், தெருக்கூத்து மூலம், இந்த மாதிரியெல்லாம் வந்து நம்ம அந்த விடுதலை அந்த உணர்வை மக்கள்கிட்ட அந்த கலைஞர்கள் போயிட்டு சேர்த்தாங்க அது. ஸோ தான் என்னுடைய குறும்படங்கள், என்னுடைய நாடகங்கள் எல்லாமே வந்து ஒரு எல்லா எல்லா கலைஞர்களுக்குள்ளார இருக்கும். பெரும்பாலும் கலைஞர்களுக்கு அந்த நாட்டுப்பற்று, அந்த அந்த மக்களுடைய நல்வாழ்வு, அதுக்கான விஷயத்தை எடுத்து அதை சொல்லணும் மக்கள் மத்தியிலன்னு இருக்கும். அதில் ஒரு பகுதியாக தான் நான் வந்து என்னுடைய குறும்படங்களில் மக்களுக்கான ஒரு செய்தியாக, மக்களுக்கு ஒன்று விழிப்புணர்வாக அது இருக்கணுன்ற மாதிரி அது ஒரு கலைநயத்தோட, ஒரு நகைச்சுவையோட, ஒரு ஒரு சின்ன ஒரு கதை கலத்தோட, ஒரு கருத்தோட முடிகிற மாதிரி பண்ணிகிட்ருக்கோம் மேடம்.
உலக மகளிர் தினம் மார்ச் மாதம் வருதுங்க சார். அது பெண்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
பெண்கள் முன்னேற்றம், பெண்கள் விடுதலை ரொம்ப அவசியம். அதே போல் முன்னோடி தலைவர்கள்லாம் வந்து பெண்கள் விடுதலைக்காக நிறைய போராடி இருக்காங்க. இந்த காலகட்டத்தில் பெண்கள்லாம் நல்லா படித்து வாழ்க்கையில் நல்லா முன்னேறி சொந்த காலில் நின்று ஒரு குடும்பத்தை நடத்துறது மட்டும் இல்லாமல் இந்த சமூகத்தை நடத்துகிறது, இந்த நாட்டை நடத்துறதுக்கான விஷயங்களில் ஈடுபட்டுருக்காங்க. ஒரு பெண்கள் வந்து படித்தாலுமே அந்த குடும்பம் சிறக்கும். அது புரட்சி கவிஞர் பாரதிதாசன் சாரும் சொல்லியிருக்காங்க, பாரதியார் மகாகவி பாரதியாரும் பெண் கல்வியை பற்றிலாம் பயங்கரமாக சொல்லியிருக்காங்க. ஏன்னா நம்ம நாட்டினுடைய வரலாற்றை திருப்பி பார்த்தோம்னா பெண்ணடிமை, பெண் சுதந்திரமே இல்லாத ஒரு தன்மையெல்லாம் இருந்துச்சு. இன்றைக்கி அதெல்லாம் மாறி பெண்கள் வந்து அந்த விலங்கெல்லாம் உடைச்சி எரிஞ்சு இன்றைக்கி வந்து தன்னிச்சையாக ஒரு உலகத்தையே ஆள்ற அளவுக்கு இன்றைக்கி வந்து சயின்டிஃபிக் ரீதியாகவும் எல்லா துறையிலும் வந்திருக்காங்க. ஸோ அதனால் முக்கியமாக தைரியமாக இருக்கணும். யார் நல்லவங்க, யார் கெட்டவங்க, யார்கிட்ட பழகணும், எப்படி பழகணும், இந்த சமுதாயம் எந்த நோக்கி போயிட்டுருக்கு, இதெல்லாம் புரிஞ்சு பழகணும். முக்கியமாக காதல், தன்னுடைய திருமண வாழ்க்கையாக இருக்கட்டும், தன்னுடைய உறவுகளாக இருக்கட்டும், அதில் கண்டிப்பாக வந்து அது பண்ண இதற்கான விஷயங்கள் வந்து நிறைய நாளிதழ்களில், செய்திகள்லையும் நிறைய வந்துட்டுருக்கு இன்றைக்கி சமூகத்தில். அவங்களோட ஒரு விஷயங்களை பார்க்கும்போது யார் எப்படி என்ன விஷயங்கன்றதை பகுத்தாராய்ஞ்சி பழகிறதுலேருந்து, நட்பு கொள்றதுலேருந்து, வாழ்க்கையை தன்னை தேர்ந்தெடுத்துக்கிறதுலேருந்து பெண்கள் வந்து கண்டிப்பாக இந்த விஷயத்தில் நீங்கள் வந்து முக்கியமாக ஒரு முடிவெடுத்தலில் நீங்கள் முயற்சி எடுத்துக்கணும்.
சார் வந்து நீங்கள் வந்து ஒரு எழுத்தாளரும் கூட. எத்தனை புத்தகங்கள் எழுதியிருக்கீங்க? உங்களுடைய புத்தகத்துக்கு ஒரு முறை நான் வந்து வாழ்த்துரை கொடுத்தேன். ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான நிறைவான ஒரு நிகழ்வு அது. சொல்லுங்கள் சார், எத்தனை புத்தகங்கள்?
எழுத்து ரொம்ப பிடிக்கும். நான் சின்ன வயசுலேருந்தே நான் பார்க்குற விஷயங்களை டைரியில் எழுதுகிற பழக்கம். அன்னைய தினத்தில் நான் என்ன பார்த்தது, சந்தித்தது மனிதர்கள், என்ன நெகிழ்வான தருணங்கள்லாம் நான் எழுதிட்டு பதிவு பண்ணிருக்கிற ஒரு காலகட்டங்கள். அதில் தான் அந்த எழுத்தாற்றல் வந்துச்சு. நான் வந்து யாத்ரா சிறுகதைகள்னு சொல்லிட்டு முதல் தொகுப்பு போட்டு மேடம் வந்து வாழ்த்துறையெல்லாம் வழங்கினாங்க. எனக்கு ரொம்ப சிறப்பான தருணம் அது. கதைகள்லாம் படித்து ஒவ்வொரு கதையையும் அதை பற்றி பேசி விவாதித்து பாராட்டி அது ஒரு இன்ஸ்பிரேஷன் என்னால் மறக்க முடியாது. திருமதி கலாவிசு மேடம் அவங்க அவங்க கவிஞர், எழுத்தாளர், சமூக சேவகி. இப்போ puduvai Ulla இந்த சேனல்லையும் அவங்க எடுத்து நடத்திட்டுருக்காங்க மிகச்சிறப்பாக. ஸோ என்றைக்குமே எனக்கு அவங்க இன்ஸ்பிரேஷன். அதை ஒரு ஃபெமினிஸ்டாக, பெண்களுக்கான ஒரு குரலாக புதுவையில் நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அந்த வகையில் எனக்கு ரொம்ப அவங்க பிடிக்கும் எனக்கு.
ஸோ இப்போ வந்து அந்த ஒரு பதினைந்து சிறுகதைகள் கொண்ட ஒரு தொகுப்பு, அடுத்த தொகுப்புக்கான இது தயாராகிட்டுருக்கு. இருந்தாலும் நான் நிறைய நாடகங்கள் கிட்டத்தட்ட வந்து ஒரு எண்பது தொண்ணூறு நாடகங்களுக்கு மேலே நான் மேடை நாடகங்கள் எழுதியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து குறும்படங்கள் கிட்டத்தட்ட ஒரு நூற்றி இருபதுக்கு மேலே குறும்படங்களுக்கான திரைக்கதை அமைச்சு எழுதியிருக்கேன். அதுக்கப்புறம் இப்போ ஃப்யூச்சர் ஃபிலிம் முழுநீள திரைப்படத்துக்கான ஒரு ஆறு ஏழு கதைகளை எழுதிட்டு இருக்கேன். ஸோ வெளிவந்தது என்னமோ யாத்ரா சிறுகதை தொகுப்பு ஒன்று தான் அச்சிடப்பட்டு வெளியிடப்பட்டது. ஆனால் நான் எழுதி மேடையேற்றிய, நான் ஃபில்ம் பண்ணி நம்ம சேனலில் இருக்கிற படங்கள், இப்போ வெளிவர இருக்கிற திரைப்படத்துக்கான முயற்சிகள், அப்படி எப்பயுமே எழுத்து விஷயம் தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்குது. மிக விரைவில் நான் எழுதின நாடகங்களையும் ஒரு தொகுப்பாக அச்சிட்டு வெளியிடணும்னு ஆசை எனக்கு ஃப்யூச்சரில். பட் இப்போதைக்கு நிறைய கதைகள், சிறுகதைகள் எழுதி வச்சிட்ருக்கேன். தொகுப்பாக அடுத்தடுத்து இனி வரும் காலங்களில் வரும் மேடம்.
ஒரு வாசகம் நானும் திருவாசகம்னு சொல்லிட்டு ஒரே ஒரு புத்தகம் எழுதி உலக பிரசித்தி அடைஞ்சிருக்கீங்க. அது வந்து மிகச் சிறப்பான ஒரு விஷயம். நிறைய எழுதுறது வந்து பெரிய விஷயம் இல்லை சார். அதை வந்து எது அவர்களுக்கு தேவை, இந்த சமூகத்துக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத உணர்ந்து அதை நம்ம கொடுக்கும்போது தான் அது வந்து ஒரு ஒரு இடத்தை பிடிக்கிறது அப்படின்னு நம்ம சொல்லலாம். உங்களுடைய பயணத்தில் இப்போ வந்து ஒரு திரைப்படமும் நடிச்சிருக்கீங்க. வந்து உங்களுடைய பயணம் வந்து படிப்படியாக அடுத்தடுத்த லெவல் போய்கிட்டே இருக்கு.
கண்டிப்பாக.
சொல்லுங்கள் சார் உங்களுடைய திரைப்பட வாழ்க்கை.
எங்கள் ஊர் குயிலாப்பாளையம் கிராமத்தில் நாடக விஷயத்தில் தான் முதல்ட்ட ஆரம்பிச்சுது. அப்புறம் பள்ளி பள்ளி காலங்கள்லேயும் நாடகங்களில் தான் நிறைய நாடகங்கள், பள்ளி போட்டி நாடகங்கள்லாம் பங்கு பெற்று, அப்புறம் கலைக்குழுலாம் ஆரம்பித்து நிறைய நாடக போட்டிகள்லாம் பங்கு பெற்று, தொடர்ந்து விழிப்புணர்வு நாடகங்கள்லாம் கிராமங்களில் அரங்கேற்றி நிறைய தொண்டு நிறுவனங்கள், அரசு சார்ந்த நிகழ்வுகளுக்கு, அவங்க திட்டங்களுக்கு விழிப்புணர்வு தர விஷயங்கள், அப்புறம் எங்களுடைய யாத்ரா கலை பண்பாட்டு நிறுவனம் சார்பாக நிறைய நாடகங்கள், குறும்படங்கள், இப்படி படிப்படியாக நாடகத்திலிருந்து குறும்படம் வந்து இப்போ நிறைய குறும்படங்களும் பண்ணி YouTube channel, Yatra talkies YouTube சேனலில் நிறைய பிள்ளைங்களுக்கு, மாணவ கண்மணிகளுக்கும் சரி மக்களுக்கும் பயனுள்ள கருத்துக்கள் உள்ள குறும்படங்கள் பண்ணிகிட்ருக்கோம். அதை தாண்டி என்னுடைய திரைப்பட முயற்சி வந்து சிம்புதேவன், இயக்குனர் சிம்புதேவன் அவங்களோட ஆரம்பிச்சிச்சு. அவர் தொடங்கின முதல் படம், அவருடைய முதல் படம் இருபத்தி மூணாம் புலிகேசிலேயே என்னுடைய சிறு பங்களிப்பு, ஆக்டர்ஸ் கோஆர்டினேட் பண்ணி ஆரோவிலிருந்து அந்த படத்துக்கான வெளிநாட்டினர் நடிக்கிற அந்த காட்சிகள் எல்லாம் நான் சாரோட கூட இருந்து கொஞ்சம் உதவி பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு கண்ணியும் மூணு களவாணிகளும் படத்தில் நான் இணை இயக்குனராக சாரோட பணிபுரிஞ்சேன். இப்போ ரீசெண்டாக வெளிவந்த போட் ஃபிலிமில் யோகி பாபு நடித்த படத்தில் நானும் இணை இயக்குனராக பணி பணியாற்றினேன் சிம்புதேவன் சாரோட. அதில் ஒரு காட்சி எம்எஸ் பாஸ்கரோடையும் நான் நடிச்சிருக்கேன். அடுத்து நான் என்னுடைய கதைகளை படமாக்கணும், திரைப்படமாக்கணும்னு சொல்லிட்டு தயாரிப்பாளர்கள்லாம் நான் அணுகிக்கிட்டு இருக்கேன். என்னுடைய கதைகள்லாம் நிறைய நண்பர்களோட பேசி தயாரிப்பாளரை பார்த்துட்ருக்கேன். இந்த இட இந்த டைமில் தான் வந்து எனக்கு மனிதம்ன்ற திரைப்படம் புதுவையிலே தொடங்கப்பட்டு திரு புருனோ இயக்குனர் மற்றும் கிருஷ்ணராஜ் சார் தயாரிப்பாளர், அவரே அதில் ஹீரோவாக நடிச்சிருக்காங்க. ஸோ எல்லாமே வந்து அதில் நடித்தவங்க எல்லாமே புதுவை சார்ந்த கலைஞர்கள். அவங்களோட இணைஞ்சி புதுவையிலே தயாரிக்கப்பட்ட அந்த மனிதம் திரைப்படத்தில் நான் பங்கு பெற்றது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியான தருணம். அந்த படத்தில் நான் கொஞ்சம் த்ரூ அவுட்டு நிறைய சீன்ஸ் எல்லாம் வர ஒரு காட்சிகளை அமைச்சு கொடுத்த புருனோ சார் அவர்களுக்கும், தயாரிப்பாளர் கிருஷ்ணராஜ் சார் அவர்களுக்கும் மற்றும் சக உதவி இயக்குநர்கள், டெக்னீஷியன்ஸ் அத்தனை பேருக்கும் நான் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அந்த படம் ஒரு சந்தோஷமான செய்தி என்னென்னா, மார்ச் செவன்த் திரைப்படம் வந்து வெளிவர இருக்குது. எல்லாம் எங்களுடைய கலைஞர்கள் எல்லாருமே அதில் பங்கு பெற்றவங்களாம் ஈகராக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம், ரொம்ப எதிர்பார்ப்போடு. ஸோ இந்த நேரத்தில் puduvai Ulla இந்த யூடியூப் சேனலில் திருமதி கலா மேடம் அவங்க இந்த பேட்டி எடுக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ இந்த மனிதம் படம் வந்த பிறகு அப்புறம் அதில் நிறைய பேர் பார்த்து ப்ரிவியூவிலேயே நண்பர்கள்லாம் திரைப்பட கலைஞர்கள்லாம் பார்த்து சென்னையிலும் சரி நல்ல அதில் பங்கு பெற்ற கலைஞர்களுக்கு பாராட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ இது மூலயமா அடுத்தடுத்த திரைப்படங்கள் நடிக்கிறதுக்கு வாய்ப்பும், அல்ல படத்தை இயக்கிறதுக்கு வாய்ப்பும், அல்ல கதை வசனம் எழுதுறதுக்கான வாய்ப்புகளும் வரலாம். எல்லாமே நம்ம கையில் இல்லை, ஆண்டவன் கையில் இருக்குது. இந்த வருடம் கண்டிப்பாக திரைப்படம் இயக்கணுன்ற ஒரு எண்ணத்தில் ரொம்ப கடின உழைப்பில் நம்ம எங்களுடைய யாத்ரா டீம் ஆகட்டும் நண்பர்களாகட்டும் உழைச்சிட்ருக்கோம்.
ஆமாம் சார், உங்களுடைய எண்ணங்கள் யாவும் நிறைவேறி நீங்கள் வந்து மேலும் மேலும் புகழின் உச்சத்துக்கு போகணும் அப்படின்னு ஒரு வேண்டுகோளோட இந்த நேர்காணலை நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.
நன்றி மேடம். ரொம்ப நெகிழ்வான தருணம் ஆரோவிலுக்கு எங்களுடைய யாத்ரா கலைப்பண்பாட்டு நிறுவனத்துக்கு வருகை தந்து puduvai Ulla இந்த யூடியூப் சேனலை நிர்வகித்து க்ரியேட்டிவாக நிறைய நல்ல விஷயங்களை கொடுத்துட்ருக்கிற திருமதி கவிஞர் கலாவிசு மேடம் அவங்க இந்த இந்த பேட்டியை நடத்தின விதம், எங்கள் இடத்துக்கு வந்த விதம் எங்களுக்கு பெருமை சேர்க்குது. நன்றி மேடம். உங்கள் சேனல் மேலும் வளரணும், நீங்களும் இன்னும் புகழ் அடையணும், நிறைய எழுத்துக்கள் நிறைய புத்தகங்கள் வெளியிடணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி நன்றி. Thank you thank you.